இதுக்கு முன்னாடி லியோவுக்கு வந்து எவ்வளோ வீடியோஸ் வந்தது, என்னென்ன பண்ணுறாங்க, எங்கெங்கே போகிறாங்க, என்னென்ன நடக்குதுன்ற அப்டேட்ஸ்லாம் வந்து மாதத்துக்கு 2 வரும். இந்த கோட்டு பொறுத்த வரைக்கும் ஏன் எல்லாமே சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்கன்னா, லியோக்கும் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வந்து உங்களுக்கு பர்மிஷன் அவ்வளோ எளிதாக நமக்கு கிடைச்சிடல. இப்போ நம்ம ஆடியோ லான்ச் வச்சு தான் வந்து ஆடியன்ஸை நீங்கள் உள்ளே கூட்டுன்ற அவசியம் தளபதி படங்களுக்கு கிடையாது. நீங்களும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறீங்க, நானும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த லுக்கை வச்சு ட்ரோல் பண்ணாங்க, என்ன இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ட்ரோல் பண்ணாங்க. அதே நேரத்தில் பாடல் வந்து சரியா இல்லையே, நல்லா இல்லையன்ற ஒரு விமர்சனம்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளா ரிலீஸ் ஆச்சா?
நேற்று ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஓல்டு ஏஜில் இருக்க ஒரு கேரக்டர் போஸ்டரோட நேற்று நைட்டு ரிலீஸ் பண்ணாங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அஃபிஷியலாகவே ஐமேக்ஸ் போஸ்டர். சூப்பர் ஸ்டார்ன்றது வந்து அது வந்து யாருக்கும் சொந்தமான ஒரு பட்டமோ பதவியோ எல்லாம் கிடையாது. அடுத்த ரஜினின்ற இடத்த அந்த அந்த ஒரு விஷயத்தை தாண்டி இப்போ அடுத்த விஜய்ன்ற ஒரு இடத்துக்கு நம்ம தளபதி வந்துட்டாருன்னும் போது
சார், இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது நோட் பண்ணேன், 2-3 இடத்துல சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ தெரிஞ்சு சொன்னீங்களா தெரியாம சொன்னீங்களா?
எம்ஜிஆருக்கு பிறகு ரஜினி, ரஜினிக்கு பிறகு விஜய் தான் வந்து. அனிதாக்காக பேசுறது தப்புன்னு சொல்லுவீங்களா நீங்க? தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடு நடத்துனதுக்காக அவர் பேசியிருக்காரு, அது நீங்க தப்புன்னு சொல்லுவீங்களா? ஜல்லிக்கட்டுக்காக போராடின மக்களுக்காக போய் நின்னாரு, அது நீங்க தப்புன்னு சொல்லுவீங்களா? மீனவர்களை சுட்டுக் கொல்றாங்கன்னு வந்து நாகப்பட்டினத்துல மீட்டிங் போட்டாரு, அது தப்புன்னு சொல்லுவீங்களா? எதை நீங்க தப்புன்னு சொல்லி நீங்க எடுத்து அந்த வீடியோ போட்டு காட்டுவீங்க?
ஹாய் ஹலோ welcome மக்களே. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா டிவிகே கட்சியின் செய்தி தொடர்பாளர் அப்படின்னு சொல்றதை விட இவர் ஒரு தீவிரமான தளபதி ரசிகர் ராம்குமார் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். செப்டம்பர் 5 GOAT படம் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்தது. ஸோ அந்த படம் எப்படி இருக்கும், உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு?
தளபதி ஃபேனாக நான் ஆல்ரெடி பல இன்டர்வியூஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு படம் லியோ படம் ரிலீஸ் ஆகி பல மாதங்கள் ஓடிடுச்சு. இன்னும் 2 படங்கள் தான் இருக்குது, தளபதியோட படங்கள் இன்னும் 2 படங்கள் தான் இருக்குன்றதுனால வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது ஒரு தளபதி ஃபேனாக. அதுவும் வந்து வெங்கட் பிரபு வந்து பல நாள் காத்திருப்பு, தளபதி கூட நான் படம் பண்ணணும், அவர் கூட ஒரு நல்ல படமாக நான் கொடுக்கணும், அவரோட சினிமா கரியரில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு படமாக இந்த GOAT இருக்கணும், அவர் கூட இந்த கோட்டுன்னு இல்லை, அவர் கூட நான் பண்ணுற படம் ரொம்ப பயங்கரமான ஒரு படமாக இருக்கணும்னு அவர் வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருந்தார். அவர் பல இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருப்பார் வெங்கட் பிரபு. பல நாள் காத்திருப்பு அவருக்கும் அமைஞ்சுது. அவருக்கு தெரியும் நம்ம தளபதி எப்படி ஸ்க்ரீனில் காட்டணும், எது ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் எது பிடிக்காதுன்றதெல்லாம் அவருக்கு நல்லா தெரியுன்றதுனால GOAT படத்தை வந்து பொறுத்த வரைக்கும் எனக்கு பயமே கிடையாது. ஏன்னா இப்போ சாங்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இருந்தாலும் படமாக வந்து அந்த படம் வந்து ஷோர் ஷூட் அது சம்பவம் பண்ணுன்றதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வெங்கட் பிரபு படத்தை வந்து அந்த அளவுக்கு ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறத நான் கேள்விப்பட்டேன்.
பரவலா நாங்களும் ஒரு சில விஷயம் கேள்விப்பட்டோம். நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் காப்பி படம் பார்த்துட்டு நம்ம வெங்கட் பிரபு சார் கிட்ட வந்து படம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு, நான் வந்து சீக்கிரமா ரிட்டைர்மெண்ட் சொல்லிட்டேன், இன்னும் 2-3 படம் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, ஆமாம், நான் தான் சோஷியல் மீடியாவில் போட்டிருந்தேன். அது வந்து ஒரு ஸ்பேஸில் வந்து நம்ம நண்பர் அபிஷேக் வந்து அந்த விஷயத்த சொன்னார். அவர் படத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி ரொம்ப பயங்கரமாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்க, அவசரப்பட்டு நான் ரிட்டைர்மெண்ட் பண்ணிட்டேன்ற மாதிரி ஒரு தகவல் அவர் சொன்னார். அதன் அடிப்படையில் தான் நானும் சோஷியல் மீடியாவில் என் ஹேண்டில் நான் போட்டிருந்தேன். நிச்சயமாக சொல்லியிருப்பார். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து ஒவ்வொரு கதைகளுக்கும் ஒரு மாறுபட்ட ஒரு விஷயங்கள் இருக்கும். இப்போது நீங்கள் சுறா படத்துக்கு அப்புறமே எடுத்துக்கிட்டிங்கன்னா காவல் ஆரம்பித்து இன்னைக்கு லியோ வரைக்குமே வந்து ஒவ்வொரு கதையிலையும் வந்து ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் கொடுத்துருப்பாரு. ஒவ்வொரு கேரக்டருமே வேறு வேறு டிஃப்ரென்ஸ்லாம் இருந்திருக்கு. இப்போ வந்து நீங்கள் GOAT வந்து கம்ப்ளீட்டாக வந்து இது வரைக்கும் தளபதி டச் பண்ணாத ஒரு ஜானர், இந்த டைம் ட்ராவலு, ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்குள்ள நம்ம அது எக்ஸ்ப்ளோர் பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் தளபதிக்கு வந்திருக்கு. அதை வந்து அவர் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்க ஒரு சூப்பர் ஸ்டார் அது பண்ணும்போது வந்து மற்ற நடிகர்லாம் அதை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பாகவும் அமையும். ஏன்னா ஆல்ரெடி வந்து மாநாடுன்னு ஒரு படம் எடுத்து வெங்கட் பிரபு அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் அது. நீங்கள் மாநாடு கதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மத கலவரத்தை உருவாக்க போகிறாங்க, அதில் பெருசாக நீங்கள் வந்து ஸ்கோப் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஹீரோ வந்து தடுக்க போகிறான்றதான் ஒன்லைன். அதில் நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக நான் கொடுக்க போகிறேன்றதான் அங்கே வெங்கட் பிரபுவோட ஒரு டச். இது ஒரு புது விஷயத்தை லூப் என்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதை நான் எப்படி ஆடியன்ஸ் எங்கேஜிங்காக கொடுக்க போகிறேன்ற ஒரு விஷயத்தை காட்டி அதை ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னும் போது அவர் மேலே இருக்க ஒரு முழு நம்பிக்கையில் தளபதி அதில் இன்வால்வ் ஆயிருக்காருன்னும் போது இந்த படம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஒரு ஆடியன்ஸுக்கும் வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு தளபதியை இந்த படத்தில் பார்க்க போகிறன்ற ஒரு ஆர்வமும் ட்ரைலர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்திருக்கிற இந்த போஸ்டர்ஸு, இந்த லுக்கெல்லாம் வச்சு கூட நிறைய நெகட்டிவிட்டிலாம் சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. என்ன லுக் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, ஏன் சாங் இப்படி இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு நெகட்டிவான சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. நேற்று ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஓல்டு ஏஜில் இருக்க ஒரு கேரக்டர் போஸ்டரோட நேற்று நைட்டு ரிலீஸ் பண்ணாங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அஃபிஷியலாகவே ஐமேக்ஸ் போஸ்டர். அதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பாசிட்டிவிட்டி, மொத்த சோஷியல் மீடியாவும் அந்த ஒரு லுக்கை பார்த்துட்டு பயங்கரமாக இருக்குது, மாசாக இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு சின்ன போஸ்டருக்கே வந்து சுற்றி அந்த இந்த நெகட்டிவிட்டிலாம் போய் பாசிட்டிவிட்டியாக மாறிடுச்சு. ட்ரைலர் கூடிய விரைவில் இந்த மாதத்துக்குள்ளே உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்துக்கான டாக்கே வந்து வேற லெவலில் இருக்கும். நான் ரொம்ப ஏர்லியாக காத்துக்கிட்டு இருக்கேன் ட்ரைலர் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்றத. படமாக ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கிறதாவும் சொன்னார். தளபதி ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் படத்தை பார்த்துட்டு. இந்த படம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதா நான் பர்சனலாகவே நான் கேள்விப்பட்டேன்.
விஜய் சார் வந்து ஃபுல்லாவே சினிமா விட்டு போறாரு அப்படின்னும் போது இது வந்து தமிழ் சினிமால எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, நிச்சயமா. என்னன்னா இன்னைக்கு தளபதி விஜய் மாதிரி ஒரு நடிகர் தமிழ் சினிமாவின் ஒட்டுமொத்த ஒரு வருஷத்துல எவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகுது, அதில் பெரிய படங்கள் எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகுது, அந்த பெரிய படங்களில் வந்து எவ்வளோ tamil cinema ஓவரால் கலெக்ட் பண்ணுதுன்னு ஒரு டேட்டா ஒன்று இருக்குது. நம்ம சார் தனஞ்சயன் சார் கூட வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஜெயிலர் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு, இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்குன்னு பல லிஸ்ட்டை அவர் போட்டார். போட்டுட்டு அதில் 3ல் 1 பங்கு தளபதி படங்களே உங்களுக்கு கலெக்ட் பண்ணியிருக்கணும் போது தமிழ் சினிமாவுக்கு வரக்கூடிய அந்த வருவாய் தியேட்டர் சைடுக்கு அவங்களுக்கு, ஏன்னா ஒரு பெரிய படம் வரும்போது வந்து அது மிகப்பெரிய ஒரு பயங்கர ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் விமர்சனம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் அவரை போய் தியேட்டரில் பார்த்தா மட்டுமே போதும்னு நினைக்கக்கூடிய நடிகர்கள் கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க ரஜினி, கமல், விஜய், அஜித் மாதிரி இந்த ஒரு 4-5 ஹீரோக்கள் தான் இருக்காங்கன்னும் போது அதுல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல தளபதி, முதல் இடத்துல இருக்கக்கூடிய தளபதி வந்து அதை வேண்டான்னு அவர் வெளியே வராருன்னும் போது தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். தயாரிப்பாளர்களுக்கு, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, தியேட்டர் உரிமையாளர்களுக்கு வருத்தம் இருக்கு, ரசிகர்களாக எங்களுக்கு இருக்கு, இண்டஸ்ட்ரி சைடில் இருக்க தயாரிப்பாளர்களுக்கும் பல பேருக்கு அந்த ஒரு வருத்தம் இருக்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவர் முடிவு எடுத்துட்டாருன்னா அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு தானே நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும்.
அதே மாதிரி சார், இப்போ மோஸ்டா விஜய் சார் படத்துல எங்கேயாச்சும் ஒரு சின்ன அரசியல் வசனமாச்சும் இருக்கும். ஸோ இந்த படத்துல அரசியல் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது அரசியல் பேசக்கூடிய ஒரு இடமும் இதில் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு கமர்ஷியல் விஷயத்துக்குள்ள ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்து அதை ஆடியன்ஸ்க்கு வந்து புதுசாக கொடுக்கணுன்ற ஒரு முயற்சி தான். வெங்கட் பிரபுக்குன்னு ஒரு ஃபார்மட் இருக்கு. அவரோட படங்களில் வந்து ஒரு போகிற போக்குலேயே ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அப்படி அடிச்சுட்டு போவார். பட் அவர் அரசியல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசின படமாகவே வந்து நான் மாநாடை பார்க்குறேன். ஏன்னா அதில் வர வசனங்களாக இருக்கட்டும், நாங்கள் ஒத்துமையாக தான்டா இருக்கோம், உங்களை மாதிரி ஒரு சிலர் தாண்டா எங்களோட கலவரத்தை நீங்கள் ஏற்படுத்துறீங்க, எப்படிலாம் நீங்கள் அதை கொண்டு போறீங்கிறதெல்லாம் சிம்பு அந்த வசனங்கள் மூலியமாகவே வந்து கன்வே பண்ணியிருப்பார். ரொம்ப ஸ்ட்ராங்கான டைலாக்ஸ்லாம் வந்து மாநாட்டில் வச்சிருந்தார். ஆனால் அது சிம்பு வச்சு அந்த அளவுக்கு அரசியல் பேசக்கூடிய வெங்கட் பிரபு, தளபதி மாதிரி ஒரு நடிகர், தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார், அவர் பேசினா வந்து பல கோடி மக்களுக்கு ரீச் ஆகும், வேர்ல்டு வைடு அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றதெல்லாம் வந்து அவருக்கு, அதுவும் இன்னைக்கு அரசியல் பிரவேசத்தின் உச்சத்தில் இருக்கார் தளபதி. கூடிய சீக்கிரம் மாநாடுலாம் நடக்க போகுதுன்னும் போது இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை பேசினா கரெக்டாக இருக்குமா இல்லையான்ற ஒரு கவனம்லாம் வெங்கட் பிரபுக்கு இருக்குன்றதுனால நிச்சயமா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை படத்தில் வச்சிருப்பாருன்ற ஒரு எதிர்பார்ப்பும் எனக்கு ஒரு ரசிகனாகவும் தொண்டனாகவும் இருக்கு. ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இல்லை வேற இருக்கிற திட்டங்களோ இல்லை மக்களுக்கு எதிரான திட்டங்களை பற்றியோ ஏதாச்சும் போற போக்கில் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன டைலாக்லாம் வச்சிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வெங்கட் பிரபு அங்கங்க அதுக்கான விஷயங்களை அவர் பண்ணியிருப்பார் தான் நான் தனிப்பட்ட முறையில் நான் சொல்றேன். அது படமா பார்க்கும்போது தான் தெரியும்.
விஜய் சார் படம்னாவே ஆடியோ லான்ச் வந்து மிக பிரம்மாண்டமா நடைபெறும். ஸோ இந்த படத்துக்கு அவ்வளோ ஆர்ப்பாட்டம் இல்லாம ரொம்ப சிம்பிளா சாங்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிருக்கே, எதனால நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து தளபதியோட நிறைய ப்ரோக்ராம்ஸ் வருது. இப்போ உங்களுக்கு மாநாடு வந்து செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறதா தகவல்கள் போய்கிட்டு இருக்குன்னும் போது உங்களுக்கு இப்போவும் ஒரு ஆடியோ லான்ச் வைக்கணும், அதுக்கு சில பர்மிஷன்ஸ்லாம் வைக்கணும். இப்போ நீங்கள் நடிகர் விஜயை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் ஆயிட்டார் இப்போ தளபதி. நடிகர் டு அரசியல் கட்சி தலைவராக மாறினதுக்கப்புறம் அது பர்மிஷன்ஸு, அப்ரூவல்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வந்து எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாகணும், நீங்கள் எல்லாரையும் வந்து அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நீங்கள் இன்வைட் பண்ணி ஆகணும் போது அது கொஞ்சம் பாசிபிளானு யோசிக்கிறாங்க. ஏன்னா லியோக்கும் இது நடந்தது. லியோக்கும் வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வந்து உங்களுக்கு பர்மிஷன் அவ்வளோ எளிதாக நமக்கு கிடைச்சிடல, அதுக்கு மிகப்பெரிய அழுத்தம். இப்பவும் வந்து இப்போ நடக்க இருக்கிற மாநாட்டுக்கும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நமக்கு அதுக்கான பர்மிஷன் கிடைக்குமானா அதுவே ரொம்ப சவாலாக தான் இருக்குது. அதுக்கான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குன்னும் போது இப்போ மாநாடு இப்போ இந்த டைமில் வந்து பேக் டு பேக் இப்போ படம் ரிலீஸ்க்கு ஒன்று 20 நாள் 25 நாள் தான் இருக்குன்னும் போது இந்த டைமில் வந்து ஆடியோ லான்ச் வச்சா, இப்போ நம்ம ஆடியோ லான்ச் வச்சு தான் வந்து ஆடியன்ஸை நீங்கள் உள்ள, நம்ம ஆடியோ லான்ச் வச்சு தான் வந்து ஆடியன்ஸை நீங்கள் உள்ள கூட்டு வரன்ற அவசியம் தளபதி படங்களுக்கு கிடையாது. அவர் முகமே வந்து போதும் எங்களுக்கு, அதுவே மக்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக தேட்டருக்குள்ளே கொண்டு வந்துட போகுது. இது வந்து ரசிகர்களாக அவர் சந்திக்கிறாரு, அந்த அத்தனாயிரம் பேர் அவர் சந்திக்கிற ஒரு நிகழ்வாக தான் இருந்தது. இப்போ உங்களுக்கு அந்த ஆடியோ லான்ச் எல்லாம் சேர்த்து மாநாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்பீச் நம்ம வெயிட் பண்ணுறோம். அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மேபி ஆடியோ லான்ச் வைக்கிறதுக்கான நிகழ்வு ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கொஞ்சம் குறைவு தான். மேபி வேற ஏதாச்சும் ஒரு ப்ரொமோஷனலாக இல்லை வேற ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன, இப்போ மாஸ்டர் கூட வந்து உங்களுக்கு ஒரு இண்டோர் ஆடியோத்தில் வந்து சிம்பிளாக பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி வேற ஏதாச்சும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது. மேபி திடீர்னு அறிவிச்சாலும் அறிவிக்கலாம், சொல்ல முடியாது. வேற எதனா ஒரு ஸ்பெஷலாக வேற எதனா இண்டோரா தளபதி மட்டுமே பேசக்கூடிய வீடியோவாவோ இல்லை வேற ஏதாச்சும் ஒன்று அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க, ப்ரொமோஷனலாக வேற எதனா ஒன்று பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இதெல்லாம் சேர்த்து மாநாட்டில் அவர் பயங்கரமான ட்ரீட் கொடுக்காருல்ல.
விஜய் சார் வந்து சினிமாவை விட கட்சிக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாருன்னு சொல்றீங்களா?
அவர் சினிமாவையும் அவர் பார்க்குறார். ஏன்னா இப்போ அவர் இருக்கிற ப்ரொஃபஷனல் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் சினிமாவுக்கு போக போறார். சினிமாவும் தேவை, அரசியலும் தேவை. ஆனால் இப்போ அவர் சினிமாவில் இருக்கார். சினிமாவில் என்ன பண்ண, நம்மளை நம்பி ஒரு ப்ரொடியூசர் வந்து கோடிக்கணக்கான படம் போட்டிருக்காங்க. எந்த இடத்துலையும் யாருக்கும் எந்த குறையோ நஷ்டமோ வந்துடக்கூடாதுன்றதுல தளபதி கவனமாக இருக்கு. எந்த இடத்துலையும் வந்து இதுவும் எனக்கு வேணும் அதுவும் வேணும் அவர் எங்கேயும் சொல்ல, எனக்கு இதுதான் வேணும், ஆனால் நான் இது ஒரு கமிட்மெண்ட் வச்சிருக்கேன், இதை முடிச்சுட்டு நான் அதுக்கு வரேன்னு தான் சொல்லியிருக்காரு. தவிர அந்த புரிதெல்லாம் எங்கள் தளபதிக்கு நல்லாவே இருக்கு. அதே நேரத்தில் அரசியலும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கான விமர்சனங்கள் கருத்துக்கள்லாம் அவர் சோஷியல் மீடியா ஹேண்டில்லேருந்து கட்சி அதிகாரப்பூர்வ பக்கத்துலேருந்து வந்துகிட்டு தான் இருக்கு. நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. சினிமாவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த படத்துக்கு அவரோட உழைப்பு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. இந்த ஆடியோ லான்ச்சு, இந்த பாட்டு, இதெல்லாம் இந்த நெகட்டிவிட்டிலாம் எங்களுக்கு பெருசாகவே எடுத்துக்க தோணலை. நீங்கள் ஆடியோ லான்ச் வைங்க, வைக்காத போங்க, நீங்கள் பாட்டு நல்லா இருக்கு சொல்லுங்கள், நல்லா இல்லாமல் உங்கள் இஷ்டம், நீங்கள் என்ன வேணாலும் சோஷியல் மீடியாவில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள். எங்கள் அண்ணன் படம் வருது, நாங்கள் கொண்டாட போகிறோம், அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நான் மட்டும் இல்லை, பல லட்சம் பேர் தயாராக இருக்காங்க தமிழ்நாட்டில் அந்த செப்டம்பர் 5க்காக.
GOAT படம் ரிலீஸ் அப்போ டிவிகே கட்சி பேரை யாருமே வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அது அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, அது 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 ஒரு நியூஸ், ஒரு பிரைவேட் நியூஸ் சேனல் வந்து ஒரு கார்டாக வந்தது. அது அது எந்த அளவுக்கு, ஏன்னா அதிகாரமாக எந்த ஒரு அஃபிஷியலாக எந்த ஒரு அந்த மாதிரி நியூஸ் வந்ததா நான் படிக்கல, நான் பார்க்கல. அது வந்திருக்கிற நியூஸ் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது வரவேற்கத்தக்கது தான். அரசியல் வேறு, சினிமா வேறு. படம் பார்க்க வரவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரம் பண்ணுறது வந்து அபத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதை தளபதி அது சொல்லியிருந்தா, உண்மையாக சொல்லியிருந்தா நான் சொல்ல வரேன்,
ஓட் இப்போ தளபதியை ஸ்கிரீன்ல பார்க்கும்போதே ஒரு ரசிகனோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னா, டிவிகே கட்சி அப்படின்றது ஒண்ணு வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
நிச்சயமாக வரதான் செய்யும்.
ஸோ அவங்கள மீறியே அவங்க வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணதா பார்ப்பாங்க இல்லையா?
இல்லை, நிச்சயமாக அதுக்கான அந்த ஆர்வம் ரசிகர்களுக்கு இருக்கும், மக்கள் இருக்கும், தொண்டர்களுக்கு இருக்கும். இவர் சொல்ல வரது என்னன்னா, அந்த கட்சி கொடியோ இல்லை மற்ற விஷயங்களோ ஆக்டிவிட்டிஸோ பண்ணாத சொல்கிறாரு அவர். படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் மற்றவங்களாம் வந்து கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. நாங்களும் பண்ணிட்டு இருந்த குரூப்பு தான், அதெல்லாம் நிறுத்தியாச்சு. இப்போ அதுக்கு பதிலாக வந்து அன்னதானம் பண்ணுறது, மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறது, வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுன்னு தான் நாங்கள் 1 வீக் தொடர்ந்து நடக்கும். ஒரு வாரம் திருவிழா மாதிரியே பண்ணுவாங்க படம் வெளியிட்ட. அதனால வந்து அந்த இடத்துல அரசியல் இது வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பண்றதே தவிர உங்களுக்கு வந்து நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறோம் தாங்க வாங்க பிடிங்கன்னு தூக்கி கொடுக்குற ஒரு நிகழ்வாக பார்க்காதீங்க. கட்சி ஆரம்பிச்சிட்டோன்றதுக்காக நாங்கள் அதை பண்ணலை. எப்பப்பெல்லாம் தளபதி படங்கள் ரிலீஸ் ஆகுதோ அப்பப்பெல்லாம் வந்து ஒரு 15 வருடமாகவே வந்து அந்த படம் ரிலீஸை முன்னிட்டு ஒரு வாரமாக வந்து பல ஏரியாக்களில் தமிழ்நாடு முழுவதும் வந்து நலத்திட்ட உதவிகள்லாம் நடக்கும். இன்னைக்கு நேற்று நாங்கள் புதுசாக ஒன்றும் அதை பண்ணிடல.
நம்ம யுவன் சாரும் விஜய் சாரும் பாத்தீங்கன்னா ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. 3 சாங்க்குமே பாத்தீங்கன்னா மிக்ஸ்டு ரிவ்யூவா தான் இருக்கு. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
முதல்ல போய் இந்த ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகிறதே வந்து ஒரு பாடல்கள் தான். அது லியோ வரைக்குமே வந்து அந்த மேஜிக் வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்தது.
பட் GOAT படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்னன்னா, அந்த இன்ஸ்டன்டாக பிடிக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, கேட்ட உடனே எனக்கு பிடிச்சிருக்கு, இன்ஸ்டன்ட் அடிக்ட்னுலாம் வந்து ஸ்டோரி வைப்பாங்க பசங்க. அந்த மாதிரி இது கேட்ட உடனே பிடிச்சதான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் அது கேள்விக்குறி தான். நிறைய பேருக்கு வந்து கேட்க கேட்க பிடிக்குது. நீங்கள் அந்த பார்ட்டி ஒன்று அந்த விசில் போடு சாங்கும் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வந்த ஒரு மெலோடி சாங்கா
விசில் போடு சாங்லாம் ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு சாங்.
விமர்சனத்துக்கு உள்ளாகி அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் பண்ணுற ஒரு பாடலாம் அது மாறி போச்சு. இன்னைக்கு தேட்டரில் எங்கே போனாலும் அந்த விசில் போர்டு பாட்டை போடுறாங்க, ஃபேன்ஸ் டான்ஸ் பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க, அது வியூஸும் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு.
அதை தாண்டி கட்சி ரிலேட்டடா அந்த சாங் விமர்சிக்கப்பட்டது இல்லையா?
இல்லை வந்தது, அதுதான் சொல்ல வரேன். என்னன்னா அந்த பாடல்கள் வந்து ஸ்டார்டிங்ல வந்து கேட்ட உடனே பிடிக்கிற ஒரு கேட்டகரிக்குள்ள அது வரல, கேட்க கேட்க பிடிக்கிற ஒரு ஜோனுக்குள்ள தான் அந்த பாடல்கள் எல்லாமே வந்திருக்கு. நான் ஓப்பனாகவே அதை ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து பொய் சொல்லி ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி ஒரு நரேஷனை கிரியேட் பண்ற ஒரு இடத்துல நாங்கள் இல்லை. அந்த ஒரு மைண்ட் செட்லையும் நான் பேசலை. நீங்களும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறீங்க, நானும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த லுக்கை வச்சு ட்ரோல் பண்ணாங்க, என்ன இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு ட்ரோல் பண்ணாங்க. அதே நேரத்தில் பாடல் வந்து சரியா இல்லையே நல்லா இல்லையன்ற ஒரு விமர்சனம் பல தரப்புல இருந்து வந்தது, நம்ம ஃபேன் சைட்ல இருந்து வந்தது. இன்ஸ்டன்டா எனக்கு கேட்டவொடனே எனக்கு பிடிக்கலையே, ஏன்னா இது தொடர்ந்து ஒரு அனிருத் எராவா இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த பாடல்கள் எல்லாமே வந்து இப்போ லியோவா எடுத்துக்கிட்டோம், அதுக்கு முன்னாடி வந்த படங்கள் எல்லாமே வந்து மாஸ்டர் எல்லாமே வந்து ஒரு அனிருத் எராவா இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு மியூசிக் கேட்டு பழக்கப்பட்ட ஒரு ஆடியன்ஸுக்கு திடீர்னு வந்து ஒரு வேற ஒரு ஜோனுக்கு போகும்போது அது என்ன ஆகுதுன்னா, அது உடனே அவங்க வந்து அதை அப்செட் பண்ணிக்க அவங்களால முடியல. இந்த பாடல் பொறுத்த வரைக்கும் வந்து இன்ஸ்டன்ட் கேட்டகரியில் அது வரல, ஸ்லோ பாய்சன் என்ற ஒரு கேட்டகரி உள்ள அது போயிடுச்சு. அதனால வந்து நீங்க ரகுமானே போட்டு பொழந்தாங்க, நீங்க அனிருத்தே எடுத்துங்க, இந்தியன் டூக்கு போட்டு பொழக்கல, என்ன பாட்டு இது என்ன பிஜிஎம் இதுன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து அந்த இன்னொரு பாடல் வந்து அது ஒரு எலிவேட் ஆகி அது பயங்கரமாக போயிடுச்சு. விமர்சனங்கள்ன்றது வரத்தான் செய்யும். விமர்சனங்களை ஏற்றுக்கிறவன் தான் ஒரு சிறந்த கலைஞன். எங்களுக்கு பாடல்கள்லாம் முக்கியம் கிடையாது. ஓகே, எங்களுக்கு எல்லா படங்களும் இல்லை பொதுவாக இல்லை புரியுது எனக்கு.
உங்களுக்கு முக்கியம் கிடையாது சார், ஆனா எங்களுக்கு விஜய் ரசிகர்களுக்கு முக்கியம் இல்ல.
விஜய் ரசிகர்களுக்கும் சரி பாடல்கள் தான் அவருக்கு ஒரு ஹைலைட்டாகவே இருக்கும். இந்த படத்தில் வந்து அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. பட் நீங்கள் படம் பாருங்க, இந்த நீங்கள் சொல்லக்கூடிய இந்த லுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லக்கூடிய இந்த குறைகள் எல்லாமே வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது அதெல்லாம் மறந்துடுவீங்க. அந்த கதையோட நீங்கள் ஒன்றி போய் அந்த படத்தை நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ண போறீங்கன்றதை மட்டும் நீங்கள் பாருங்க.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிளா ரிலீஸ் ஆச்சா
இதுக்கு முன்னாடி லியோவுக்கு வந்து எவ்வளோ வீடியோஸ் வந்தது, என்னென்ன பண்ணுறாங்க, எங்கெங்கே போகிறாங்க, என்னென்ன நடக்குதுன்ற அப்டேட்ஸ்லாம் வந்து மாதத்துக்கு 2 வரும். இந்த கோட்டு பொறுத்த வரைக்கும் ஏன் எல்லாமே சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் ஆடியன்ஸாக போய் உட்காந்து அந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் பயங்கர சர்ப்ரைஸ் ஆவீங்க. மாநாடு படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் இருக்கும்னு எதிர்பார்த்து போய் தேட்டரில் உட்காந்திங்களா? கிடையாது. அங்கே ஆடியன்ஸாக போய் உட்காந்து போது தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாகவே கொடுத்தாரு வெங்கட் பிரபு. அந்த மாதிரி மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இந்த படத்தில் இருக்குது. அதுக்கான பயங்கரமான விஷயங்கள்லாம் வந்து வெங்கட் பிரபு அதில் வச்சிருக்காரு. இன்னும் என்ன இருக்குது, ஒன்று 20-25 நாள் தானே இருக்குது. ஆடியன்ஸ் எப்படி கொண்டாட போகிறாங்கன்னு மட்டும் பாருங்க அந்த படத்தை.
சார்? இப்போ நான் பேசிட்டு இருக்கும்போது நோட் பண்ணேன், 2-3 இடத்துல சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ தெரிஞ்சு சொன்னீங்களா தெரியாம சொன்னீங்களா?
இல்லை, சூப்பர் ஸ்டார்ன்றது வந்து அது வந்து யாருக்கும் சொந்தமான ஒரு பட்டமோ பதவியோ எல்லாம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் Telugu super star, Tamil super star, Kannada super ஸ்டார்னு சொல்லிட்டு இன்றைக்கி இருக்கிற ப்ரைமில் இருக்கக்கூடிய முன்னணி நடிகர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அது. தமிழ் சினிமாவில் மட்டும்தான் அந்த பட்டத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. நான் அந்த ஒரு பிரச்சனை டிபேட்குள்ளே நான் போகலை, அது விட்டுடுங்க. அது சூப்பர் ஸ்டார்னு ஏன் சொல்கிறேன்னா அந்த அந்தஸ்து இன்றைக்கி மார்க்கெட்லேயும் சரி வசூல்லையும் சரி இன்றைக்கி அந்த முதன்மை இடத்துல அவர் இருக்கிறதுனால நான் சொல்கிறேன். சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் அவர்கள் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மார்க்கெட்டை வச்சு ஒரு அது பயன்படுத்துகிற வேர்டு அந்த மாதிரி. நீங்கள் அதை நீங்கள் இதுக்காக தான் சொன்னீங்களான்னு அது கூட நீங்கள் முடிச்சு போடாதீங்க.
ஸோ நீங்க வந்து போற போக்குல எதையாச்சும் ஒன்று சொல்லி விட்டுட்டு போயிட்டு அதை வந்து ட்ரோல் பண்ணி நிறைய பேர் மீம்ஸ் போடுவாங்க, அப்படிதானே?
எங்க போடுறவன் அவனுக்கு அதுதான் வேலை. நாம் வந்து யாரையுமோ தரம் தாழ்த்தியோ இல்லை இன்னொருத்தரை மட்டம் தட்டி நாங்கள் எங்களை உயர்த்தி பேசணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. எல்லாரும் உழைக்கிறாங்க, எல்லாருக்குமான வெற்றியை கிடைக்கணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம், விருப்பப்படுறோம். எல்லார் படமும் ஓடணும் தான் நாங்கள் ஆசைப்படுறோம். ஏன் எங்களுக்கும் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதனா பகையா அப்படிலாம் கிடையாது. அவரே ரஜினிகாந்த் அவர்களே வந்து பல மேடலை எனக்கும் விஜய்க்கும் தம்பிக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாதுன்னு பல ஃப்ளாஷ்பேக் விஷயங்கள்லாம் சொல்லி அந்த பிரச்சனை எல்லாம் முடிச்சு விட்டாங்க. நீங்கள் திரும்ப வந்து புதுசாக ஆரம்பிச்சு வைக்காதீங்க. நீங்கள் அடுத்த கேள்விக்கு இல்லை, அது சும்மா அந்த வேர்டை சும்மா பயன்படுத்துறது, அதுக்கு இன்டென்ஷனாக பயன்படுத்துனீங்களான்னு கேட்டீங்களே, அதுக்கு இது பதில் கிடையாது.
நாங்க ஆரம்பிக்கல சார், நீங்க தான் வந்து மென்ஷன் பண்ணீங்க
அது அப்படி நான் யோசிக்கவும் இல்லை. எங்கள் தளபதி அவர்களை வந்து நாங்கள் ப்ரைஸ் பண்ணுறோம் அவ்வளோதான் தவிர அதுக்காக நாங்கள் ரஜினிகாந்த் அவர்களை மட்டும் தட்டணுன்ற அவசியம் கிடையாது. நான் தளபதிக்காண்டி நான் அந்த ஒரு வேர்டை பயன்படுத்தினது. சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் அவர்கள் தான். போதுங்களா? நீங்கள் அடுத்த கொஸ்டின் கேட்டுருங்க.
சார். இப்போ வந்து தளபதி இன்னொரு படம், தளபதி 69 ஒரு படம் பண்ண போறாரு. ஸோ அந்த படத்தை வந்து யாரு இயக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான், அது ஆல்மோஸ்ட் அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு உங்களுக்கு. ஹெச் வினோத் தான் இயக்க போகிறதாவும் அனிருத் மியூசிக் பண்ண போகிறதாவும் இருக்குது.
அப்படி இல்லை சார், வெற்றிமாறன் சார் கூட ரீசெண்டா கேள்விப்பட்டேன்.
எதிர்பார்ப்பு இருந்தது, ஃபேன்ஸுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது, வெற்றிமாறன் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. பட் அவரோட கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது இல்லைங்களா. வெற்றிமாறனுக்கு வந்து விடுதலை 2 இருக்குது, அதுக்கப்புறம் வாடிவாசல்னு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் நிறைய இருக்கிறதுனால டைம் கிடைக்கல. பட் ஹெச் வினோத் இயக்க போகிறதாகவும் அடுத்து அனிருத் கூட அனிருத் தான் இசையமைக்க போகிறதாகவும் ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் கூடிய விரைவில் வந்துடும்.
விஜய் சார் வந்து சினிமாவை விட்டு போறாருன்ற பட்சத்துல லோகேஷ் சார் பாத்தீங்கன்னா லியோ படத்தை எல்சியூவோட கனெக்ட் பண்ணிருப்பாரு. சோ இதுக்கப்புறம் அவர் எப்படி லியோ படத்தோட கண்டினியூட்டி கொண்டு வருவாரா?
லியோ 2 வரும், அது பயங்கரமாக இருக்கும்லாம் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் தளபதி வந்து திடீர்னு அரசியல் பிரவேசம், அரசியல் என்ட்ரின்ற மாதிரி விஷயங்கள் போனதுனால அது இனி வருமான்ற ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் கேள்விப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இப்போ எப்படி லியோ எண்டில் வந்து கமல்ஹாசன் சாரோட வாய்ஸ் ஓவர் வந்ததோ அந்த மாதிரி வந்து இனி அடுத்த படங்களில் வந்து அந்த லியோன்ற ஒரு வார்த்தை, அவர் அதை அதுக்கான ரெஃபரன்ஸு மேபி வந்து தளபதியோட வாய்ஸ் ஓவர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கைதி 2ல வரலாம், விக்ரம் 2ல வரலாம், அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு மட்டும் நான் கேள்விப்பட்டேன். காலம் தான் பதில் சொல்லணும் அதுக்கு.
69ஓட வந்து அவர் மூவ் ஆன் ஆகுறாரு. ஒரு ரவுண்டா ஒரு 70 அந்த மாதிரி படம் பண்ணிட்டு கூட அவர் போயிருக்கலாம்ல.
அது அவரோட விருப்பம் தானே. ஏன்னா இன்னைக்கு அதுக்கான தேவை இருக்கு இல்லைங்களா. நம்ம சரி நான் 69 70 முடிச்சுட்டு போயிடுவோம்ன்றதுக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சிடும்.
ஒருவேளை அரசியலுக்கான கேப் எடுத்துட்டு திரும்ப சினிமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். எதையுமே வந்து நம்ம இப்போ எதுவுமே சொல்லிட முடியாது. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து காலம் தான் தீர்மானிக்கும். அவர் தொடர்ந்து வந்து அரசியலே இப்போ டிராவல் பண்ணி மக்கள் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம், மக்கள் சேவைன்னு சொல்லி அவர் அதை நோக்கி பயணிக்கும் போது அவர் வந்து இனிமே வந்து எனக்கு சினிமா சரிப்பட்டு வராது, அது வேண்டாம். ஏன்னா அவருக்கு அதில் கிடைக்காத வெற்றி தோல்வி எல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் அவர் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் அவருக்கு கொடுத்தாச்சு, தமிழக மக்கள் அவருக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம பட்சத்தில் அவர் திரும்ப வந்து அரசியலுக்கு திரும்ப வந்து ரிட்டர்ன் சினிமாவுக்கு அவர் வருவாரா இல்லையான்றதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். நம்ம அதுக்குள்ளே போகாமல் இப்போ அவர் மக்கள் சேவையை நோக்கி வந்துட்டு இருக்காருன்னும் போது நம்ம அதுக்கான முக்கியத்துவத்தை தான் நம்ம முதல்ல கொடுக்கணும்.
விஜய் சாரோட இடத்த யாரு ஃபில் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க?
இப்போ நான் அதுதான் சொல்றேனே, இந்த சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பதவியோ பட்டமோ அந்த நாற்காலின்றதெல்லாம் வந்து யாருக்கும் சொந்தமானது கிடையாது. இவருக்கு தான் இவருக்கு மட்டும்தான்றதெல்லாம் கிடையாது. அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாங்க, ரஜினிகாந்த் அவர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு தளபதி அவர்கள் இருக்காங்கன்னும் போது நாளைக்கு வந்து உண்மையான உழைப்பை போட்டு கரெக்டான நேரத்தில் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரக்கூடிய எந்த நடிகர்களுமே சூப்பர் ஸ்டார்ஸ் தான். நான் இவர் மட்டும்தான் அவர் மட்டும்தான் சொல்ல, இப்போ ப்ராமிசிங்கான அப்கமிங் நடிகர்கள் பல பேர், டேலண்டான நடிகர்கள் பல பேர் வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ நான் அண்ணன் சிவகார்த்திகேயன் எடுத்துங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம கவின் எடுத்துங்க, மணிகண்டன் எடுத்துங்க, இப்படி பல பேர் வந்து திறமையின் அடிப்படையில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இதுல எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய அனைவருமே சூப்பர் ஸ்டார்ஸ் தான். அது நம்ம தளபதியே சொல்லியிருக்காரு. அந்த இடம் தளபதிக்கான இடம்ன்றது வந்து அவ்வளோ சாதாரணமாக கிடைச்சக்கூடிய ஒரு இடம் கிடையாது. அது பல வருட உழைப்பு இருக்கு. அந்த இடத்துக்கு வேற யார் வந்தாலும் நான் மகிழ்ச்சின்னு சொல்ல வரேன். ஒரு tamil cinema ரசிகனா அந்த இடத்துக்கு ஒருத்தர் வராருன்னா சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் தளபதி ரசிகர்களாகிய நாங்க தான். ஏன்னா அடுத்த ரஜினின்ற இடத்த அந்த அந்த ஒரு விஷயத்தை தாண்டி இப்போ அடுத்த விஜய்ன்ற ஒரு இடத்துக்கு நம்ம தளபதி வந்துட்டாருன்னும் போது ரசிகனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நிச்சயமா யார் வந்தாலும் எங்களுக்கு அது மகிழ்ச்சி தான். ஆனால் அது இவர் தான் அவர் தான் நம்மளால சொல்ல முடியாது. யாருனாலும் வரலாம். தனுஷ், சிவகார்த்திகேயன் பல பேர் அதுக்கு இருக்காங்க.
ரீசெண்டா கூட சிவகார்த்திகேயன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் சோசியல் மீடியா.
இல்ல நிச்சயமா சொல்றேன், என்ன மக்கள் முடிவு பண்ணணுங்க. எதுவா இருந்தாலும் மக்கள் முடிவு பண்ணாதான் உங்களுக்கு அந்த இடம் அந்த அங்கீகாரம்லாம் கிடைக்கும். எம்ஜிஆருக்கு பிறகு ரஜினி, ரஜினிக்கு பிறகு விஜய் தான் வந்து அந்த tamil cinema வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நடிகராக மாறணும். மாறினா மட்டும்தான் அந்த இடம் உங்களுக்கு கிடைக்கும்.
சார், இப்போ அதே மாதிரி நம்ம விஜய் சாரோட படத்துல பாத்தீங்கன்னா நிறைய அரசியல் வசனம் பேசியிருப்பாரு. அவர் பேசின வசனம் அவரோட அரசியல் லைஃபுக்கே வந்து
இல்ல இல்ல அதுதானே ஒரு தனி மனிதனாகிய எனக்கே வந்து ஒரு சில இடங்கள்ல ஒரு சில ஒப்பீனியன் இருந்திருக்கும், அதை நான் மாறி இருக்கும். எனக்கு அந்த டைம்ல அன்னைக்கு என்ன தேவையோ அதை அன்னைக்கு தளபதி பேசியிருப்பாரு. தப்பா பேசலையே, தவறா பேசலையே. எந்த இடத்துலையும் தளபதி தப்பாவோ தவறாவோ நீங்க பேசுனது ஒண்ணு காட்டுங்க, தமிழக மக்களுக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு, இதை போட்டு காட்டி அவரை ட்ரோல் பண்ணுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? எந்த இடம் அவர் தப்பா பேசியிருக்காரு சொல்லுங்க. தமிழக மக்களுக்கு எதிராக எந்த இடத்துலயாச்சும் அவர் பேசியிருக்காரா நீங்க சொல்லிடுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஏன் அனிதாக்காக பேசுறது தப்புன்னு சொல்லுவீங்களா நீங்க? தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடு நடத்துனதுக்காக அவர் பேசியிருக்காரு, அது நீங்க தப்புன்னு சொல்லுவீங்களா? ஜல்லிக்கட்டுக்காக போராடின மக்களுக்காக போய் நின்னாரு, அது நீங்க தப்புன்னு சொல்லுவீங்களா? மீனவர்களை சுட்டுக் கொல்றாங்கன்னு வந்து நாகப்பட்டினத்துல மீட்டிங் போட்டாரு, அது தப்புன்னு சொல்லுவீங்களா? எதை நீங்க தப்புன்னு சொல்லி நீங்க எடுத்து அந்த வீடியோ போட்டு காட்டுவீங்க? எளிய மக்களோட பாதிக்கப்பட்ட மக்களோட கூட தான் அவர் நின்று இருக்காரே தவிர அவங்களுக்கு ஆப்போசிட்டா என்னைக்குமே அவர் பேசுனது கிடையாது. நீங்க சொல்ற விஷயம் வந்து எப்பவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
இப்போ ஒரு சாதாரண மனுஷனால ஒரு சின்ன ப்ரெஷர் கூட தாங்க முடியாது. ஸோ விஜய் சார் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சினிமா ப்ரெஷர், இன்னொரு பக்கம் அரசியல் ப்ரெஷர். ஸோ இதை எப்படி அவர் ஹேண்டில் பண்றாரு?
இல்லை, அதுக்கான பக்குவத்தை அவர் வளர்த்துக்கிட்டார் இல்லையா? சினிமாவில் அவர் பார்க்காத நெகட்டிவிட்டியா அபியூசஸா எவ்வளோ விஷயங்களை அவர் இந்த இத்தனை வருஷத்தில் அவர் பார்த்துருப்பாரு. அவர் எப்படி தன்னை பக்குவப்படுத்தி கொண்டு இருப்பாருன்றதெல்லாம் அவருக்கான தனித்துவம் அது.
அவரோட மிகப்பெரிய மோஸ்ட் வெப்பனே சைலன்ஸ் தான். பொறுமை தான் அவருக்கான மிகப்பெரிய ஒரு ஆயுதம். இப்போ மாணவர்களை சந்தித்த நிகழ்வுல கூட வந்து அந்த அந்த நீட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்துல இப்படி ஒரு சில விஷயங்களை பண்ணால் கரெக்டாக இருக்குன்றதெல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காருன்னும் போது முதல்ல அதில் அவருக்கான ஒரு புரிதல் வரணும், அதை அவர் தெரிஞ்சுக்கணும், அதில் நிறை குறைகள்ன்றதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கவனமாக தான் கையாளுறாருன்னும் போது அது அவருக்கான ஒரு தனித்துவம். அவருக்கு வந்த விமர்சனங்களோ அவருக்கு வந்த பிரச்சனைகளோ வேற யாருக்கா வந்திருந்தாங்கன்னா அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்திருப்பாங்களான்றதே டவுட்டு. நீங்கள் நினைக்கிறீங்க இவரை ஒன்றும் இவரை ஈஸியாக நம்ம அடிச்சிடலாம், இவர் ஈஸியாக நம்ம நவுத்திடலாம்னு பல சக்திகள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் தளபதி அவ்வளோ சாதாரணமாக நீங்கள் வீழ்த்திட முடியாது. அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து மற்றவங்களுக்கு வந்து பீதியை கலப்புற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் வந்து தளபதியை வந்து நடிகர் விஜயா தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அரசியல்வாதி விஜயா நீங்கள் பார்க்க போகிற இடம் வந்து அந்த மாநாடு. அவரோட அந்த அரசியல் தொடக்கமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு தெரியும் அவர் எப்படி கையாள போறார் அரசியல்ன்றதெல்லாம். அவர் பேச போகிற பேச்சை வச்சு அந்த பக்குவத்தை வச்சு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
சார், இப்போ பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். நம்ம GOAT படத்துல பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சார் ஏஐ டெக்னாலஜி மூலமா வர்றாரு அப்படின்ற மாதிரியும், அதுக்கு வந்து பிரேமலதா அவர்கள் பாத்தீங்கன்னா அதுக்கான பெர்மிஷன் எங்க கிட்ட வாங்கல, அப்படி அது நடந்துச்சுன்னா நாங்க வந்து சட்டப்பூர்வமா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த நியூஸ் நானும் பார்த்தேன். அது வந்து ஒரு ஃபால்ஸான நியூஸ். என்னென்னா அவங்க வேற ஒரு விஷயத்துக்கு சொன்னதை வந்து இதை கூட கனெக்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் வந்து தகவல் பொய்யா பரப்பப்பட்டது. அது என்னன்னா வெங்கட் பிரபு அவர்கள் வந்து என்னை 3 தடவை பார்த்தாங்க, என்னை சந்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்றதெல்லாம் வந்து பிரேமலதா அவர்களே வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்த இன்டர்வியூலாம் சொல்லியிருப்பாங்க. என்கிட்ட கேட்டாங்க, எங்கள் மகன்கள்கிட்டையும் கேட்டாங்க, பிரபாகரன் அவர்கிட்டையும் கேட்டாங்க. அதுக்கான டாக் போயிட்டு இருக்குன்ற மாதிரிலாம் வந்து அவங்க இதுக்கு முன்னாடியே வந்து இன்டர்வியூவில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. இதுக்கான பர்மிஷன்லாம் நாங்கள் பார்க்குறோம், பேசுகிறோம், மாநாடு விஷயத்தில் நாங்கள் இருக்கோம், எலெக்ஷன் விஷயத்தில் நாங்கள் போயிட்டுருக்கோன்றதெல்லாம் அவங்க ஃபர்தராக சொன்னாங்க. அது ஏஐ மூலியமாக அவங்கள கொண்டு வராங்களா வரலையா, அப்ரூவல் பண்ணுறாங்களா பண்ணுறியான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இது மூலியமாக இதுக்கான பர்மிஷன் கேட்டு வெங்கட் பிரபு அவர்கள் வந்து 3 தடவை அவங்கள சந்தித்து பார்த்து பேசி அதுக்கான அதிகாரப்பூர்வமான அப்ரூவல்லாம் வாங்கிட்டு தான் அவங்க அதை பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே பண்ணக்கூடியவங்களுக்கு தான் அது சொன்னாங்க. இந்த கோட்டை பற்றி அவங்க சொல்லலை. இந்த ஏஐ டெக்னாலஜி மூலியமா இனி வரும் படங்களில் வந்து விஜயகாந்த் அவர்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும், எங்ககிட்ட வாங்கலைன்னா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் தான் சொன்னாங்களே தவிர கோட்டை மென்ஷன் பண்ணி அவங்க சொல்லலை. அதுக்கான ஃபர்தரான அப்ரூவல்லாம் வாங்கிட்டு தான் அப்படி அந்த படத்தில் அது இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் கேட்டுட்டு பண்ணிட்டு தான் அது அவங்க பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஒரு ஃபால்ஸான ஒரு அலிகேஷன்.